இஸ்லாத்துக்கு சென்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சுருக்கமாக தெள்ள தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் போது அவன் ஒரு முஸ்லீமாக தான் பிறக்கிறான் என்ற உண்மையை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அது பெரும்பாலோருக்கு தெரியல. பட் இருந்தாலும் எனக்கு 50வது வயதிலே தான் அந்த உள்ளுணர்வு எனக்கு வந்தது. எப்படி என்றால், இந்த ஒரு மனிதன் பிறக்கும் போது ஒரு தகப்பனுக்கு தான் பிறக்க முடியும், உண்மைதானே? அப்ப எனக்கு ஒரு தகப்பன் என்பது உண்மையானால் இந்த உலகத்திற்கு அத்துணையும் மனிதனின் தேவைக்காக படைத்த அத்துணை மனிதர், அதாவது மனிதனுக்காக படைக்கப்பட்ட இறைவனின் படைப்பு, அந்த ஏக இறைவன் அல்லாஹுவின் படைப்பு எப்படி விசித்திரமானது என்ற ஒரு எண்ணம் ஒரு சின்னதாக தான் எனக்கு வந்தது. அது எனக்கு பெருசா வந்தது. அது எப்படி என்றால், இந்த உலகத்துக்கெல்லாம் ஒரே சூரியனாக தான் இருக்க முடியும், உலகத்துக்கெல்லாம் ஒரே சந்திரன், உலகத்துக்கெல்லாம் ஒரே நெருப்பு, ஒரே தண்ணீர், ஒரே காற்று, ஒரே இறைவனாக தான் இருக்க முடியும் என்ற ஒரு உள்ளுணர்வு எனக்கு கடந்த 2005 எனக்கு அந்த ஒரு சின்ன ஒரு உணர்வு எனக்கு வந்தது. அப்படி இருக்கும்போது இறைவன் யார் என்று தேட ஆரம்பித்தேன். அதுக்கு பல புத்தகங்களை படித்தேன். அது எல்லா புத்தகங்களிலுமே இறைவன் ஒருவன் தான் என்ற ஒரு விஷயத்தை எனக்கு தெள்ள தெளிவாக எனது அறிவுக்கு எட்டியது.